குட்டி வாங்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரியுத நம்பருக்கு கால் பண்ணுங்க. நீங்க கால் பண்ணீங்கன்னா குட்டி, ஆடு, இள ஆட்டு குட்டி, கன்னி ஆடு, கொடி ஆடு எல்லா ஆடுமே நம்ம வாங்கி எடுத்து தரலான்னு. குட்டி வாங்கணும், ஆடு வாங்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா நல்ல தரமான ஆடா பார்த்து நம்ம எடுத்து கொடுப்போம். பொட்டுக்கடா, பொட்டு குட்டிகள் எது வேணும்னாலும் நீங்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்க. கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், பேர் நேம் போட்டு வரும். அந்த நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க, நம்ம குட்டி எடுத்து தரலாம்னு. உங்களுக்கு பிடிச்ச குட்டி, உங்களுக்கு விருப்பமான குட்டியை வந்து பிரைசஸ் எவ்வளவு குறைச்சு நம்ம வாங்க முடியுமோ நேரடியா வாங்கி எடுத்து கொடுக்கலாம். குட்டி தேவைப்படுறவர் வந்து கால் பண்ணுங்க. சந்தை நேரத்தை தவிர மீதி நேரத்துல கால் பண்ணுங்க, அட்டன் பண்ணுவேன். சந்தைக்கு நேரத்துல வந்து சந்தையில நிற்பேன், அதனால போன் அட்டன் பண்ண முடியாது. மேக்சிமம் சந்தை இல்லாத நாளா பார்த்து கால் பண்ணுங்க. முத நாளே கால் பண்ணி சொல்லிட்டீங்கன்னா நம்ம வந்து கரெக்டா சந்தையில வந்து எடுத்து கொடுத்துடலாம். எவ்வளவு முடியுமோ நம்ம குட்டி எல்லா குட்டிகளுமே எடுத்து தருவோம். வாங்க, நேரில் ஃபோன் பண்ணிட்டு வாங்க, எடுத்து தரோம்ண்ணே.
அண்ணன் நல்ல கொடி ஆடுகளாக போட்டிருக்காங்க. நல்ல எட்டயபுரம் கொடியாடு, புளியம்பூர் ஆடுகள் கிடக்கு, ப்ளஸ் கன்னி ஆடு கிடக்கு. இதெல்லாம் நல்ல கன்னி ஆடு, நல்லா டாப் கன்னி ஆடு. புளியம்பூர் ஆடு நல்ல கொடி ஆடு, சூப்பர் ஆடுகளாக போட்டிருக்காங்க. ஆடுகள் ஒன்று ஒன்றும் தரமான ஆடுகளாக இருக்குண்ணே. நல்லா உயரம் எல்லாமே, ஆடுகள் எல்லாமே உயரமான ஆடுகள் எல்லா ஆடுமே. விலை நிலவரங்கள் எப்படி இருக்குன்னு கேட்போம் அண்ணன்ட்ட. இதெல்லாம் செங்கன்னி, இதெல்லாம் கன்னி ஆடு தான், கன்னி ஆடோட சேர்ந்தது தான். இது சுத்த கருப்பாடுண்ணே. இது கிடக்கு பாருங்க, சுத்த கருப்பாடு, சுத்த கருப்பாடு தட்டி ஓரமாக ஒதுங்கி நிற்கும். சுத்த கருப்பாடு. எல்லா ஆடுகளுமே போட்டிருக்காங்க, எல்லா ரகத்துலேயுமே ஆடுகள் கிடக்கு. நம்ம எந்த மாதிரி ஆடுகள் வாங்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி ஆடுகள் இதில் எடுத்துக்கலாம். விருப்பப்பட்ட ஆடுகளை எடுத்துக்கலாம். நல்ல ஆடுகள் எல்லாமே நல்லா நீட்டு போக்கு உயரம் இருக்குது. ஆமாம், தாடி மட்டும் கிடக்குண்ணே ஆட்டுக்குள்ளே. நம்ம எட்டயபுரம் புளியம்பூர் ஆட்டில் வந்து ரெண்டு ஆட்லேயும் வந்து தாடின்னு சொல்லக்கூடிய தாடி அமைப்பு வந்து கிடக்கு. ஆடுகள் வந்து எந்த வித குறைகளுமா இல்லை, சுழி குறைகள் எதுவுமே கிடையாது. குட்டிகள் வாங்கல சில பேர் சுழிகள் பார்த்து வாங்குவாங்க. குட்டி வாங்குறவங்ககிட்ட கொஞ்சம் கவனமாக பேசி சுழிகள் எங்கே இருக்கணும் இருக்கக்கூடாதுன்னு கொஞ்சம் பார்த்து கேட்டு வாங்கிக்கோங்க. ஆடுகள் எல்லாமே நல்லா ஆடுதாம்ண்ணே. அண்ணன் விலைகள் என்ன சொல்கிறான்னு பார்ப்போம். அண்ணன் அந்த சைடு ஓரமாக போய் நின்றுட்டாப்புல. கேட்போம் விலைகள் எப்படின்னு. இந்த மூணு புளியம்பூர் ஆடுக்கு முதல்ல விலையை கேட்போம். வணக்கம்ண்ணே.
வணக்கம்.
எந்த மாவட்டம், எந்த மாவட்டத்தில் இருக்குது இந்த சந்தை?
தென்காசி மாவட்டம், வட்டம் திருநெல்வேலி, இது சங்கரன்கோயில் வட்டம்.
திருநெல்வேலி சங்கரன்கோயில் வட்டம்.
ஆமாம்.
என்ன சந்தைண்ணே பேர்?
இது ரெட்டியார்பட்டி.
ரெட்டியார்பட்டி. என்ன கிழமை நடைபெறும்?
சனிக்கிழமை.
சனிக்கிழமை. எத்தனை மணிக்கு ஆரம்பிக்கும்ண்ணே?
கரெக்டாக ஒரு 4 மணிலேருந்து ஆரம்பிச்சிடும்.
4 மணிலேருந்து ஆரம்பிச்சிடும்.
4 மணிலேருந்து 12 மணி வரைக்கும் நடக்கும்.
12 மணி வரைக்கும் நடக்கும். நம்மகிட்ட இப்போ என்னெல்லாம் கிடக்குண்ணே?
எங்கிட்ட ஆடு கிடக்கு, வெள்ளாடு.
வெள்ளாடுகள் எல்லாம் கிடக்கு.
ஆமாம்.
கன்னியாடு, நல்லா கொடியாடு, நல்லா 3 ஆடு சரியான ஆடாக வச்சிருக்கிய.
நல்லா பராடு, எட்டியாரத்தில் உள்ளது.
எட்டயபுரத்தில் ஒரு ஒரிஜினல் பீரியடு, ஒரிஜினல் பீரியடு நல்லா புளியம்பூர் ஆடாக வச்சிருக்கிய.
ஒரே ஒரிஜினல் உள்ளது. ஆ,
என்ன சொல்லுதியா மூணுக்கும் சேர்த்து?
மூணும் சேர்த்து 50,000 சொல்லுதேன்.
மூணும் சேர்த்து 50 சொல்லுதியா.
ஆ,
ஃபைனல் எவ்வளோண்ணா விடலாம்?
45 ரூபாண்ணா விடணும்.
45 ரூபாண்ணா விடலாம். குட்டிகள் எதுவுமே இல்லைண்ணா. சென்னையா?
இல்லை, சென்னை சென்னை எல்லாம் 4 பல்லு 6 பல்லு தான்.
எல்லாமே சென்னை. எல்லாம் எத்தனை பல்லுண்ணே? 4 பல்லு 6 பல்லு ஆடு. வேற நம்ம கன்னி ஆடுகள்ல என்ன ரேட் சொல்லுதியா?
கன்னி ஆடு 12,000 13,000.
ஆட்டை பொறுத்து விலைகள் கிடக்கு. சரிண்ணே.
இதெல்லாம் 13,000.
13. இந்த இது சொல்லுங்க, செங்கன்னி 11 ரூபா சொல்லுதியா.
இது 11 ரூபா சொல்லுது. ஆ, இது 9 ரூபா 10 ரூபாக்குள்ளனா விட்டுலாம்.
ஃபைனலாக எவ்வளோண்ணா விடலாம்? 9 ரூபா 10 ரூபாண்ணா விட்டுறலாம். சரிண்ணே. சரி, ரொம்ப நன்றி. இன்னைக்கு விலை நிலவரம் என்ன? சந்தைகள் எப்படி இருக்கு?
இன்னைக்கு சந்தை நல்லா சூட்டாக, தீபாவளி சந்தையில்.
அண்ணா வணக்கம்ண்ணே.
வணக்கம்ண்ணே.
நல்லா இருக்கீங்களா?
நல்லாயிருக்கோம்.
இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்கு?
இன்னைக்கு ஓரளவு பரவாயில்லண்ணே.
பரவாயில்லாம போய்கிட்டு இருக்கு.
எல்லா குட்டியும் கொஞ்சம் வாங்க முடியுது, விற்கவும் முடியுது போகிறோம்.
வாங்க முடியுது, விற்க முடியுது. இங்கிட்டு தள்ளி வந்துருங்க, குட்டிகளை பார்க்கட்டும்.
நடுத்தரமா ரெண்டு கருத்த கடாய் கிடக்கு பாருண்ணே.
கொஞ்சம் தள்ளி நின்னுங்க.
வளர்ப்பு குட்டி கிடக்கா. ஏய் இல்லை, தட்டி விடல, தட்டி விடல, அது தட்டி விடல, தட்டி தட்டி விடு, தட்டி விடு.
எலி போடுங்க, எலி போடுங்கய்யா.
எதுண்ணே எதுண்ணே பாருண்ணே. கருத்த கடாய் எதுவும் பாக்கியா? ரெண்டு ரெண்டு நிற்கல.
சுத்த கருங்குட்டி எல்லாம் கிடக்குண்ணே. சுத்த கருங்குட்டி, கன்னிக்குட்டி,
எல்லாம் கிடா மாதிரி தான், பொம்மரியே இல்லை, எல்லாம் கிடா மாதிரி தான். பாருண்ணே, பாரு பாரு.
புளியம்போர், இந்த புளியம்போர் குட்டி கிடக்கு, கரும்போர் குட்டி கிடக்கு, எல்லா குட்டியுமே கிடக்கு. இதில் நம்ம எந்த குட்டி வேணுங்கிறத பார்த்து நம்ம எடுத்துக்கலாம்ண்ணே. விலைவாசி எப்படி இருக்குன்னு கேட்போம்.
ம், எந்த மாதிரி கையை நீட்டினா எந்த மாதிரி கடைன்னு பாருங்க.
கடாயெல்லாம் என்ன மாதிரி சேல்ஸ் ஆகுதுண்ணே? இந்த அந்த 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 கடா போகுதுல, பெரிய கடா, அந்த கடை என்ன ரேட்டு சொல்லுதியா?
ஆ, என்னண்ணே அதெல்லாம் ரொம்ப அணைச்சி தான் சொல்லுது. ஒரு 13 ரூபா தான் சொல்லுது.
13 ரூபா தான் சொல்லுதியா.
கோயிலுக்குன்னு சொல்லிட்டா 12 ரூபாய்க்கு கொடுத்துடலாம்ண்ணே.
12
சந்தோஷமாக கொடுத்துருமே, கம்மியாகவே கொடுத்துருவோண்ணே.
எத்தனை கிலோ கறி தருமுண்ணே?
என்னண்ணே அது என்ன ஒரு 13 14 கிலோ விழுமுண்ணே.
14 கிலோ வேணும்.
ஆ, நம்ம அது ரெண்டு வழுதாம்ண்ணே.
பல்லு எத்தனை பல்லு இருக்கும்? 2 பல்லு கடா.
ஆ ஆமாம் அண்ணே, ஆனால் சந்தோஷமாக கொடுப்போமே.
கொஞ்சம் விலை கம்மியாக தான் சொல்லுது. எவ்வளோ நீ அப்படிங்க?
நான் சந்தோஷமாக கொடுத்துருவேன் எல்லாத்துக்கும்.
ரைட் ரைட் ரைட்ண்ணே. வேறு நம்ம இந்த குட்டி என்ன ரேட்டு சொல்லுது? இந்த
வளர்ப்பு குட்டி என்னென்னா என்ன ஒரு 6500 கொடுத்துருவோம்ண்ணே, அவ்வளோதான்.
விலை ரொம்ப கீழே தெரியுது.
கொடுத்துருவோம்ண்ணே, நான் சந்தோஷமாக கொடுப்போம்.
ரைட்ண்ணே ரைட்ண்ணே ரைட்.
என்னத்த பெரிய இது ஒரு 100 ரூவா 200 ரூவா வந்தால் போதும். இதுக்கு மேலே என்னத்த
நம்ம எட்டயபுரம் இந்த புளியம்போர் குட்டி என்ன சொல்லுதியா?
என்ன
இந்த உள்ள கிடக்கல அந்த வெள்ளை, இந்த புளியம்போரை சொல்லுங்க.
அது ஒரு 8 ரூபா கொடுக்கலாம்ண்ணே.
8 ரூபா கொடுக்கலாம்.
8 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். அது நல்லா நீட்டு போக்கான குட்டிண்ணே.
ஆமாம், இது சுத்த கருங்கடா தானா?
அதுவும் சுத்த கருங்கடாய் தாமண்ணே.
அது எத்தனை பல்லுண்ணே?
எல்லாம் அதுவும் ரெண்டு வலு தாமண்ணே.
அது என்ன ரேட்டு சொல்லுதியா?
அதையுமே அதே ரேட்டுக்கு சொல்லி அதே சந்தோஷமாக கொடுத்துடலாம்.
அதே ரேட்டுக்கே கொடுத்துடலாம்ங்க.
அதே ரேட்டுக்கு 12 ரூபாய்க்கு கொடுத்து 13 ரூபா சொல்லலாம்.
ஆ, கொடுத்துடலாம்.
12 ரூபாய்க்கு வந்தால் கொடுத்துருத்தாமண்ணே, கொடுத்துருத்தான்.
இந்த கன்னி குட்டி வளர்ப்பு குட்டி என்ன ரேட்டு சொல்லுது? இந்த கன்னி குட்டி இந்த கட்டில்
இது என்னண்ணே ஒரு அணைச்சி சொல்லணும்னா ஒரு 7.5 கொடுத்துடலாம்ண்ணே.
7.5 கொடுத்துடலாம்.
7.5க்கு கொடுத்துடலாம்.
கன்னி குட்டி மட்டும் கொஞ்சம் விலை கூடுதலாக சொல்லுதியா?
கொஞ்சம் ஆமாண்ணே.
ஏன்னா விலைவாசி அப்படி இருக்குது.
விலைவாசி அப்படி இருக்கு.
ஆமாம், எல்லாம் ஒரு நேரத்துக்கு தானே மதிப்பு.
சரிண்ணா சரிண்ணா. நேரத்துக்கு தான் மதிப்பு.
ஆமாம்,
நேரம் இல்லாமல் இந்த மாதிரி குட்டிக்கு என்ன ரேட் சொல்லுவீங்க?
அதுவும் நல்லா கறி இருக்குல்லண்ணே, அதுவும் விழுந்துருமுண்ணே. ஒரு 7.5க்கு விழுந்துரும்.
7.5க்கு விழுந்துரும்.
7.5க்கு விழுந்துரும்.
7.5க்கு விழுந்துரும். இன்னைக்கு சந்தைகள் எப்படி இருக்கு? நல்லா இருக்கலாம், பரவாயில்லாம ஓடுது.
நிலவரம் பரவாயில்லண்ணே இன்னைக்கு ஓரளவு பரவாயில்ல. அதை தான் சொல்லுவேன்.
தீபாவளி சந்தைங்க, தீபாவளி எப்படி இருக்கு?
தீபாவளிங்கிறதுனால வாங்கவும் முடியுது, விற்க முடியுது. ஆனால் கருத்த கடாயை நோக்கி யாரும் வரல.
ஆ
எல்லாம் அறுப்புக்கு தான் எல்லாம் வந்து வாங்கிக்கிட்டு இருக்காங்க.
எல்லாம் அறுப்புக்கு தான் வாங்கிட்டு, அறுப்புக்கு தான் வாங்குறாங்க.
அறுப்புக்கு தான் வாங்கிட்டு இருக்கு. அறுப்புக்கு தான்.
சரிண்ணா, ரொம்ப நன்றிண்ணே.
நன்றிண்ணே.
ஒரு 4 ஆடு வச்சுருக்காங்கண்ணே. ஒரு புளியம்பூர் ஆடு, 2 கன்னி ஆடு, இன்னொரு ஒரு கலர் ஆடு நிற்கிறேன். அது என்ன ஆடுன்னு அண்ணன்ட்டே கேட்போம். பல்லு எல்லாமே என்ன பல்லு, எத்தனை பல்லுங்கிறதையும் கேட்போம். ஆடுகள் வந்து குட்டி இல்லை, ஆடுகள் மட்டும்தான் நிற்கி. கன்னி ஆடு எல்லாமே நல்லா உயரமான ஆடு தான். கால் நீட்டு போக்கு எல்லாமே இருக்கும். இது நம்ம எட்டயபுரம் கொடியாடுன்னு சொல்லக்கூடிய கொடியாடு, நம்ம புளியம்பூர் ஆடோடு சேர்ந்தது. நல்ல சூப்பர் ஆடு தான். ஆடுகள் எதுவும் குறை சொல்ல முடியாது. ஆடுகள் எல்லாமே நல்ல ஆடுகளாக வச்சுருக்காங்க. சம்சாரி தான், சம்சாரி அண்ணன் தான் கையில் வச்சுருக்கா. அவர் சொந்த ஆட்டுல இருந்து கொண்டு வந்திருக்காங்க. 4 ஆடு கொண்டு வந்திருக்காங்க சொந்த ஆட்டுல இருந்து. சொந்த ஆட்டுல இருந்து 4 ஆடு கொண்டு வந்திருக்காங்க. ஆனால பிடிக்க முடியல. அந்த கடாயும் சேர்ந்து நிற்கி ஒரு கடாயும் கொண்டு வந்திருக்காங்க. நம்ம பாம்பு கோயிலில் பார்த்த கடாய் தான். என்ன 4 ஆடுகளுக்கு விலையில கேட்போம். அண்ணன் ரொம்ப இதில் இருக்காங்க. கன்னியாடு இருந்தாடி ஆடுகள்லாம் சூப்பர் ஆடுண்ணே இந்த கன்னியாடு. ஆனால் நாலுக்கும் சேர்த்து ஒரு ரேட்டு சொல்லுங்கள்.
4 50 ரூபா சொன்னோமுங்க.
50 ரூபா சொல்லி ஃபைனலாக எவ்வளோண்ணா விடலாம்?
40 ரூபாய்க்கு கேட்டிருக்காங்க.
40 ரூபா வரைக்கும் கேள்வி இருக்குது.
ஆமாம்,
ரைட்டு. இந்த பல்லுகள்லாம் எப்படிண்ணே?
4 பல்லு 6 பல்லு தான்.
4 பல்லு 6 பல்லு. இந்த புளியம்பூருக்கு மட்டும் ஒரு ரேட்டு சொல்லுங்கள்.
13 ரூபா தான் கொடுப்போம்.
13 ரூபானா கொடுத்துடலாம். 13 ரூபானா கொடுத்துடலாம்னு சொல்கிறாப்புல. புளியம்பூர் ஆடு. புளியம்பூர் ஆடு 4க்கும் இல்லைன்னா 50 ரூபா சொல்கிறாங்க. 40 ரூபா வரை கேள்வி இருக்குண்ணே. நல்லா கால் சனம் எல்லாமே இருக்குது ஆட்டுக்கு. நல்ல சரியான ஆடு, நல்ல சூப்பர் ஆடு, சூப்பர் பிரீடு. நம்ம புளியம்பூர் கொடியாடு தான். கொடியாடுன்னு சொல்லக்கூடிய கொடியாடு தான். இந்த ஆடு மட்டும் 13 ரூபா சொல்கிறாங்க. எல்லாத்தையும் சேர்த்து, அதாவது நாளையும் சேர்த்துனா 50 ரூபாய்க்கு வாங்கிக்கலாம்ண்ணே. சம்சாரி வியாபாரம் தான். ஆடுகள் எப்படின்னா செனையா எப்படி?
ஆமாம், ஆடு எல்லாமே ரெடி.
எல்லாமே செனை.
இது 3 மாதம் செனை, இது 3 மாதம் செனை.
ஓ சரி.
அது வெரைட்டி ஒவ்வொரு மாதம் ஆச்சு.
ஒரு மாதம் ஆச்சு. நம்ம இந்த கொடியாடு வந்து 3 மாதம் செனைண்ணே. 3 மாதம் செனையில் கிடக்கு. அண்ணா வணக்கம் அண்ணே. குட்டிகள் எப்படி வாங்கணும் அப்படிங்கிறத சொல்லுதம்ண்ணே. குட்டிகள் இது எல்லாமே நல்லா கன்னி குட்டிகள். நம்ம இது வந்து நல்லா எட்டயபுரம் கரும்போர் குட்டின்னு சொல்லக்கூடிய குட்டின்னு அந்த குட்டியை நல்லா பார்த்துக்கோங்க. மெயினாக நம்ம பார்க்க வேண்டியது பல் பார்க்கணும்ண்ணே. குட்டிக்கு பல் எத்தனை பல்லு பட்டிருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும்.
பல்லை பார்த்துக்கோங்க. பல்லு நம்ம படலை அந்த குட்டிக்கு. குட்டி அதுக்கடுத்து கால் கணத்தை பார்த்துக்கோங்க. கால் கணம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. கால் கணம் எல்லாமே நல்லா இருக்குது. அதுக்கடுத்து குழம்பு நீளமாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா நிறைய குட்டிகள் வாங்கையில் வந்து குழம்பு நீளமான குழம்பு நம்ம வாங்கியிருக்கோம். அது வந்து நமக்கு வந்து ஆபத்துன்னு வச்சுக்கோங்க. குழம்பு நீளமான குழம்பு வாங்காதுங்க இப்போ மேக்ஸிமம். அதுக்கடுத்து கண்ணில் எதுவும் பிரச்சனை இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கணும். ஒரு குட்டின்னு வாங்கணும் அப்படின்னா என்னென்ன பார்க்கணும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். ப்ளஸ் வந்து காதில் ஏதாவது ஓட்டைகள் இருக்கா இல்லை ஏதாவது இருக்கான்னு பார்க்கணும். சுழி இந்த இடத்துல மட்டும்தான் இருக்கணும். எல்லா இடத்துலையும் சுழி இருக்கக்கூடாது. இந்த இடத்துல சுழி இருக்குது அப்படின்னா, இந்த முதுகுல இந்த இடத்துல சுழி இருக்குது அப்படின்னா அது ஆகாது. அதேமாதிரி இங்கேயும் சுழி இருக்கக்கூடாது, ஆகாது. அது வால் சுழின்னு சொல்லுவாங்க. வால்லையும் சுழி இருக்கக்கூடாது. குட்டியை மேக்சிமம் பின்னாடி நல்லா தூக்கி பார்த்துக்கணும். குட்டியை நல்லா தூக்கி பார்க்கணும், பார்த்துக்கோங்க. வேற எதுவும் கீழே காயம் இருக்கா இல்லை எதுவும் இருக்கா அப்படிங்கிறத மேக்சிமம் நல்லா செக் பண்ணி வாங்கிக்கோங்க. குட்டிகள் வாங்கணும்னா இந்த மாதிரி தான் வாங்கணும். இது நல்லா நம்ம எட்டயபுரம் கொடியாட்டோட சேர்ந்த பிள்ளை தான். கொடியாட்டு பிள்ளையோட சேர்ந்த பிள்ளை தான். நல்ல சூப்பர் குட்டிண்ணே. இந்த குட்டி நம்ம அண்ணன்ட்ட தான் கிடக்கு. குறைஞ்ச ரேட்டு தான் சொல்கிறாப்புல. ஒரு 8 ரூபான்னா அந்த குட்டியை கொடுத்துருவாப்புல. கண்ணி இதான். இது வந்து நம்ம கரும்போர் குட்டி. இந்த குட்டி இது வந்து நம்ம பார்க்குறது வந்து கன்னிக்குட்டி. இதான் கன்னிக்குட்டி. கன்னிக்குட்டின்னு எப்படி சொல்கிறாங்கன்னா, இந்த இடத்துல இந்த மாதிரி வெள்ளையன்னு வரிக்க மாதிரி கிடக்கும். இதுலேயும் இதுலேயும் கிடக்கும். இந்த காற்றுல கிடக்கும். இது ஃபுல்லாமே கன்னிக்குட்டின்னு சொல்லக்கூடிய குட்டினா. கன்னிக்குட்டினா இப்படி தான் இருக்கும். செங்கண்ணினா இதில் வந்து செவல நேரத்தில் கிடக்கும், அதான் செங்கண்ணி. பால் கன்னி அப்படின்னு சொன்னான்னா, பால் கன்னினா இந்த மாதிரி வெளியில கிடக்கிறது வந்து பால் கன்னின்னு சொல்லுவாங்கண்ணே. சுத்த கருங்கடா பாருங்க, சுத்த கருங்கடா. இதெல்லாம் நல்லா கருங்கடா, நல்லா சூப்பர் கடா. இதெல்லாம் பார்த்துக்கோங்க. கருங்கடாயில் மேக்சிமம் எங்கே வெளில இருக்கா, கீழூடி அதிகமாக வெளில இருக்க வாய்ப்பு இருக்குது. கருங்கடா பார்த்து வாங்கணும்னா கீழூடி வெளில இல்லாமல் பார்த்து வாங்கிக்கோங்க. ஆட்டை பார்த்துக்கோங்க, கடாயை பார்த்துக்கோங்க. சூப்பர் கடா கருங்கடா. அண்ணா இதுக்கு என்ன ரேட்டு சொல்றீங்க?
9 ரூபா.
9 ரூபா சொல்கிறாப்புல அண்ணன். இந்த கருங்கடாய்க்கு வந்து 9 ரூபா சொல்கிறாப்புல. கம்மியான ரேட்டு தான் சொல்கிறாப்புல. வந்தீங்கன்னா அனுசரித்து அண்ணன்ட்ட பேசி வாங்கிக்கலாம். கடாலாம் சூப்பர் கடா, சுத்த கருத்த நிற கடா. இது வந்து எட்டயபுரத்தில் நல்லா சேல்ஸ் ஆகும். இந்த கடா இதை பற்றி பார்த்தீங்கன்னா எட்டயபுரத்தில் நல்லா சேல்ஸ் ஆகும். இந்த குட்டி நல்ல குட்டி பாருங்க, நல்லா இருக்கு. மூஞ்சியெல்லாம் பார்த்துக்கோங்க. வளர்ப்புக்கேற்ற பிரீடுங்க, வளர்ப்புக்கேற்ற சூப்பர் பிரீடு. இதெல்லாம் நல்லா நீட்டு போக்கு, நல்லா உயரம் எல்லாமே இருக்குண்ணே. கால் கணம் எல்லாமே நல்லா சூப்பராக இருக்கு. குட்டிகள் எல்லாமே கிடக்கு, எல்லா குட்டிகளுமே கிடக்கு. நம்ம தேவையான குட்டிகள் தேவையான மறிகள் எடுத்துக்கலாம். நம்ம நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன குட்டி வேணாலும் நம்ம எடுத்து தந்துடலாம்ண்ணே. ஏன்னா சுத்த கருங்கடாயாக இருந்தாலும் சரிதான், டாப் ஆடு
அந்த ஆடுகள் எல்லாமே கன்னி ஆடுகள் எல்லாமே நம்ம வந்து விலைகள் பார்த்து அனுசரிச்சு வாங்கிக்கலாம். இதெல்லாம் நல்லா சரியான கடை அந்த அண்ணா வச்சிருக்குது. இந்த
நல்ல.
அண்ணா நல்ல கன்னி ஆடும், நல்ல கன்னியாட்டு குட்டி, ரெண்டு குட்டி. ரெண்டு குட்டி என்ன குட்டிண்ணே? ஒரு கடா குட்டி, ஒரு பொட்டை குட்டியா? என்ன ரேட் சொல்லுவியா?
18 ரூபா.
18 ரூபா சொல்லுவியா? ஃபைனலா எவ்வளவுன்னா விடலாம்?
16னா.
16னா விட்டுறலாம். நம்ம எத்தனை பல்லுண்ணே?
இது பல் சந்தை.
பல் சேர்ந்துருச்சு. சரிண்ணா, சரிண்ணா, சூப்பர்ண்ணா. இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்கு?
சுமார் சுமார் தான்.
சுமாரா சுமாரா தான் இருக்கு. நல்ல கன்னியாடு டாப்பாடா வச்சிருக்கேண்ணே.
நல்லா மாதிரி நல்லா வளர்க்கும்.
நல்ல பால் தரம் எல்லாமே நல்லா இருக்கு. சூப்பர் கன்னியாடு.
அணைச்சி தான் சொல்லுவேன், அணைச்சி தான் சொல்லுவேன். 32 கொடுக்கும். 8 ரூபா வேணும். எவ்வளவுக்கு வேணும் உங்களுக்கு? ஜோடி 16 ரூபா. நீ கேட்கல தப்பு இல்லை. நீ கேட்ட உடனே ஏன் நான் சொல்ல போறேன்? நீ 4 ரூபா ரேட்டு கேட்கியா? எல்லாம் தம்பி சந்தோஷமா சிரிச்சுக்கிறீங்க. ஒரு வாட்டி கேட்டுருங்க தானே. எவ்வளவுக்கு வேணும்?
5 2 10 கிலோமா? 10 கோடி எடுத்துக்கோ, 5 கோடி எடுத்துக்கோ.
சந்தோஷமா கேட்டதுல தப்பே இல்ல. 5 ரூபா ரேட்டு கேட்காரு. 10 குட்டியா?
5 ரூபா ரேட்டு கேக்காரு.
10 குட்டியா?
அதை பத்தி
நீங்க 8 ரூபா சொன்னாருனாக்கி 8 ரூபாய்க்கு கொண்டா எப்படி வாங்குறதுப்பா?
அதை பத்தி
10 10 கிலோ கறியா இருக்குப்பா.
எந்த யார் கோரிக்கா
பால் குடிக்க விட்டே 2500 ரூபாய் போகுது.
கொடுத்தா தானே.
எத்தனை மாதிரி கிடக்கு? ஒரு 19 ரூபா வரும். நான் 19 ரூபா சொன்னேன்.
உனக்கு எவ்வளவு சொல்லு.
அவ இதே 7 ரூபாய்க்கு தான் கேட்காவ. அப்ப எனக்கு தெரிஞ்சு அதெல்லாம் 4 ரூபாய்க்கு.
மாதிரி எத்தனை கிடக்கு?
என்ன
ஐயா, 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 வணக்கம் வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா.
வாங்க வாங்க வாங்க. அவ்வளோ முடிஞ்சு. வணக்கம், சொல்லுங்க.
நாலு நல்லா கிடாமரியா வச்சிருக்கியா?
ஆமா.
நல்லா எட்டயபுரம் கரும்பூர் குட்டி வச்சிருக்கியா?
சரி.
ரெண்டு குட்டி கிடக்கு. ரெண்டு குட்டிக்கு என்ன ரேட்டு சொல்லுது? எட்டயபுரம் கரும்பூர் ரெண்டு குட்டிக்கும்
ரெண்டு குட்டி 10 10 ரூபா தாங்கண்ணே.
10 10 ரூபா சொல்லுதியா?
ஆமா.
இன்னும் ரெண்டு குட்டி கிடக்குது. ரெண்டு கிடாய்க்கு என்ன ரேட்டு சொல்லுதியா?
அது 8 8 ரூபா தாங்கண்ணே.
8 8 ரூபா தாரியா? ஃபைனலா எவ்வளவுனா விடலாம்? மொத்தமான ஒரு அமௌண்ட் சொல்லுங்கண்ணா. மொத்தமா எவ்வளவுனா விடலாம்?
மொத்தம் 35 ரூபா தூக்கண்ணே.
ஒரு 35 ரூபா விட்டுறலாம் இங்க.
விட்டுறலாம்.
வேற எதுவும் குறைக்க வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இல்ல. எல்லாம் எத்தனை வருஷம் கிடாயா இருக்கும்?
இதெல்லாம் அதெல்லாம் 10 வருஷ குட்டி.
10 மாசம் குட்டி தான்.
ஆமா.
எல்லாமே 10 மாசம் குட்டி தான்.
ஆமா.
சந்த நிலவரம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்குண்ணே.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
வியாபாரமா நல்லா போகுதா?
நல்லபடியா போகுது.
நல்லபடியா போயிட்டு இருக்கு. சரிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
அண்ணா நல்லா சூப்பர் செம்மறியாட்டம் கிடா வச்சுருக்கா. ரெண்டுமே நல்ல கிடா, நல்லா எட்டயபுரம் கடா தானே, நல்லா கலர் கிடா, நல்லா சூப்பராக இருக்குது. அண்ணன்ட்ட கேட்போம் விலைகள் எப்படி இருக்குது, இன்றைக்கி விலை நிலவரங்கள் எப்படி இருக்குன்னு. அண்ணா எப்படி இருக்குது விலைகள்?
37 ரூபா சொன்னேன்.
ரெண்டு சேர்ந்து.
ரெண்டும் சேர்ந்து.
ஃபைனலாக எவ்வளோண்ணா விடலாம்?
ஃபைனல் 30 ரூபாய்க்கு கேட்காங்க, 34னா கொடுக்கலான்னு பார்க்கேன்.
ஒரு 4 ரூபா கம்மியாக கேட்காங்க.
ஆமாம், விட்டுறலாம்.
4 ரூபா ஏஞ்சி வந்தால் விட்டுறலாம். எத்தனை மாதம் இருக்கும்ண்ணே?
இது ஒரு வருஷத்துக்கு குட்டி.
அப்புறம் ரெண்டு பல்லு போட்டிருக்குமா?
ரெண்டு பேர் போட்டுருக்கோம்.
ரெண்டு பல்லு, ரெண்டுமே ரெண்டு ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு. கறி எத்தனை கிலோ இருக்கும் உங்கள் ஆவரேஜுக்கு?
இது கறி வந்து 22 கிலோ இருக்கும். 45 கிலோ இருக்கும்.
45 கிலோ இருக்கும்.
ம், ரெண்டும் சேர்த்து.
ரெண்டு சேர்ந்து. சரிண்ணா. இன்னைக்கு நிலவரம் எப்படி இருக்குது? சந்தை நிலவரம் நல்லா தான் போய்கிட்டு இருக்கு.
நிலவரம் இன்னைக்கு நல்லா தான் இருக்கும். நல்லா.
ரெண்டு ஒரு கருத்த கடாய், சரியான கடாயாக வச்சிருக்கியா? என்ன ரேட்டு சொல்லுதியா?
15 ரூபா சொன்னேன்.
15 ரூபா சொல்லுதியா?
ம், அது ஃபைனல் 13 ரூபா விட்டுறலாம்.
ஃபைனல் எவ்வளோண்ணா விடலாம்? 13 ரூபானா விட்டுறலாம்.
ம், அது பல் போடல.
பல்லு எத்தனை பல்லா இருக்கும்? பல் போடலை. நம்ம ஆடு கரு ஆடு சுத்த கருத்த ஆடு வச்சிருக்கியா?
ம்.
அது என்ன ரேட்டு சொல்லுதியா? 6000னா கொடுத்துடலாம். கிழட்டாடு, பல் இல்லை. சரிண்ணா, சரி, ரொம்ப நன்றிண்ணா.